ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வந்து விளக்கேற்றது வந்து ரொம்ப நல்லதுங்கிறது அப்படி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தும் அந்த நேரத்தில் வந்து எங்களால் வந்து எலும்பி வந்து விளக்கேற்ற முடியலை, ரொம்பவே குளிராக இருக்குது, பனிக்காலமாக இருக்குது, சளி உள்ளவங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது, வீசிங் ப்ராப்ளம்லாம் வந்துடுதுன்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மார்கழி மாதம்னாலே வந்து பனியாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நமக்கு மார்கழி மாதம் உடனே நமக்கு என்ன ஞாபகத்தில் வரும்? கோலம் போடுவாங்க, வீட்டு நிலைவாசலில் விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க, பஜனைக்கு போவாங்க கோயிலில். இது எல்லாமே வந்து மார்கழி மாதம்னாலே நமக்கு வந்து ஞாபகத்தில் வரும். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறது தான் வந்து சிறப்பு, அதுதான் வந்து நல்லது. இருப்பினும் வந்து இந்த காலப்போக்கில் வந்து அந்த நேரத்தில் வந்து யாருக்குமே வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியல. முந்தி காலத்துலலாம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து பல்வேறு விதமான நோய்கள் எல்லாமே வந்துருச்சு. அதனால் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியலை. அதற்காக வேறு வழி உண்டான்னு கேட்டால் கண்டிப்பாக வேறு வழி இருக்குது. அதனால் எல்லாரும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா வந்து மார்கழி மாதம் முழுவதும் வந்து நாம் வந்து கண்டிப்பாக வந்து விளக்கேற்றி வந்து வழிபட்டே தான் ஆகணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 12 மாதங்கள் இருக்குது. இருப்பினும் வந்து எந்த ஒரு மாதத்திலும் வந்து காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அருகிலுள்ள கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக கோலம் போடுங்க, கண்டிப்பாக விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே கிடையாது. இருப்பினும் இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் அதிகாலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விளக்கேற்றி கோலம் போடணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் வந்து தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த மாதம். இருப்பினும் மனிதர்களுடைய பிரம்ம முகூர்த்தமே மிக சிறப்பு வாய்ந்தது. அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்த நேரம்னா சொல்றதுக்கு தேவையே கிடையாது. எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. சரி, உங்களுக்கு வந்து 4:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ள வந்து எலும்பி வந்து உங்களுக்கு குளிக்க முடியல, கோலம் போட முடியலை, நிலைவாசலில் விளக்கு ஏற்ற முடியலை, இதுக்கு வந்து வேற எந்த நேரத்தில் வந்து விளக்கேற்றலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா வந்து ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அரை மணி நேரத்தில் வந்து விளக்கேற்றலாம். உடனே எல்லாரும் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்த நேரம்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வந்து தினம்தோறுமே வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா வந்து தினந்தோறுமே வந்து வருஷந்தோறுமே எப்போவுமே ஒரே நேரத்தில் தான் வரும். பகல் 11:45 நிமிஷத்துலேருந்து 12:15 நிமிஷம் வரைக்கும் இந்த அரை மணி நேரத்தில் வந்து வீட்டின் வந்து பூஜை அறையில் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எனக்கு வந்து நெய் தீபம் ஏற்ற முடியாதுன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த மார்கழி மாதம் வந்து நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுவதால் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவே அமைகிறது. உங்களுடைய வேண்டுதல்களை வந்து நீங்கள் அந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது வந்து இறைவனிடம் வையுங்கள். உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும்.
அதுக்கு தான் சொல்கிறாங்க இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வந்து நாம் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு. ஏன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்துக்குமே வந்து புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம இந்த மார்கழி மாதத்தில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் வந்து நம்மளுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து விரைவில் நிறைவேறும் என்பது வந்து பல காலமாக வந்து நம்பிக்கையாக வந்து சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதனால் முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து விளக்கேற்ற முடியலனாலும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வந்து கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்யுங்கள் இந்த மார்கழி மாதம் முழுவதும். நீங்கள் வந்து இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் வரக்கூடிய 11:45லேருந்து 12:15 வரைக்கும் வந்து இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலுமே நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மார்கழி மாதத்தில் வந்து குளிரில் வந்து விளக்கேற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தேவர்களுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.